ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எருசலேமே மகிழ்ந்து களி கூறு, ஏனெனில் உன் ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார். திருப்பலியினுடைய தொடக்க இறைவார்த்தையாக இந்த இறைவார்த்தை இன்று நமக்கு வழங்கப்படுகிறது. எதற்காக களி கூற வேண்டும்? களி கூறுதல் என்பது கடவுளின் பிரசன்னத்தில் பாவி மனம் திரும்பி வருவதுதான். கடவுளை விட்டு தூர போனவர், கடவுளின் பாதையிலிருந்து பிரிந்தவர், எப்பேற்பட்ட மோசமான பாவியாக இருந்தாலும் ஆண்டவரிடம் திரும்பி வந்தால் அதுதான் இறை பிரசன்னத்தில் மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியை கொண்டாடத்தான் இறைமக்கள் அழைக்கப்படுகிறார்கள். மகிழ்ச்சியை தந்தையோடும் இயேசுவோடும் கொண்டாட, தந்தையோடும் இயேசுவோடும் ஆண்டவருடைய விருந்தை கொண்டாட இன்றைய இறைவாக்கு பாவிகளையும் வரித்தண்டுவோரையும் இயேசு ஏன் அழைக்கிறார் என்று கேட்டபோது ஊதாரி மைந்தனின் உவமையை ஆண்டவர் சொல்கிறார். இந்த ஊதாரி மைந்தன் தன்னுடைய நாட்டை விட்டு, மதத்தை விட்டு, பெற்றோரை விட்டு, குடும்பத்தை விட்டு, கலாச்சாரத்தை விட்டு, தன்னுடைய மனித மாண்பை விட்டு, யூதன் யூதனுக்குரிய மதிப்பையும் மாண்பையும் விட்டுவிட்டு புறையினத்து மனிதரிடம் சென்று பிழைக்க வேலை தேடுகிறான். பிழைக்க புறையினத்து மனிதன் அவருக்கு கொடுத்த வேலை பன்றி மேய்க்கின்ற வேலை. யூதன் பன்றி மேய்க்கின்ற வேலையை செய்வது என்பது அவனுடைய பாரம்பரியத்தில் மிகவும் கேவலமானது. இந்த ஆசிரியர் இதை இந்த நிகழ்வை கொடுப்பதன் வழியாய் ஒரு மனிதன் எந்த அளவிற்கு தரம் தாழ்ந்து தாழ்வாக சென்றாலும் அவன் எழுந்து நின்று நான் என் தந்தையிடம் போவேன் என்றால் அவன் இதுவரை இழந்த அனைத்தும் ஒரே நிமிடத்தில் திரும்பிக் கொடுக்கப்படும். அவன் கேட்க வேண்டியது மனம் திரும்பி எழுந்து நின்று ஆண்டவரே பாவி நான் என்று கேட்பதுதான். பதினாறாம் ஆசீர்வாதப்பர் திருத்தந்தை புனித ஜான்பால் இரண்டாம் ஜான்பால் அவர்களின் கடிதத்தை பற்றி சொல்லுகின்ற போது மிசரரி கூர்தியே என்ற கடிதத்தை பற்றி அவர் சொல்லுகிறார். கடவுள் இந்த பாவியான வரலாற்றில் தன்னுடைய இரக்கத்தையும் அருளையும் தந்து அவற்றை புனிதப்படுத்துகிறார். அதுதான் இயேசுவின் திருமுகம். அவருடைய பாடுகளாலும் உயிர்ப்பினாலும் இந்த பாவப்பட்ட இந்த உலகை புனிதப்படுத்த, பாவப்பட்ட இந்த உலகத்தினுடைய வரலாற்றை புதுப்பிக்க கடவுள் வந்திருக்கிறார். அதுதான் கடவுளின் மகிழ்ச்சி. இந்த ஊதாரி மைந்தனின் தந்தை அவர் செய்கின்ற வேலையை பாருங்கள். இதுவரை இழந்து போன தன் மகன் வந்ததும் அவனுக்கு தேவையான மகனுக்குரிய எல்லா தன்மையையும் கொடுத்துவிட்டு பெரிய விருந்துக்கு ஏற்பாடு செய்கிறார். பெரிய விருந்து நடைபெறுகிறது. இதுதான் இறைவனின் குணம், இறைவனின் இயல்பு. இந்த இயல்பை நாம் பயன்படுத்தி மனம் மாற கடவுளை சந்தோஷப்படுத்த நாம் செய்ய வேண்டிய ஒரே வேலை நம் பாவங்களை அவருக்கு முன் கொடுப்பதுதான். நம் பாவங்களை அவருக்கு முன் கொடுப்பது மட்டுமே கடவுளுக்கு சந்தோஷம். நம் பாவங்களை கடவுளுக்கு கொடுத்துவிட்டு நம்மை சுற்றி இருக்கின்றவர்கள் மீது இரக்கமுள்ளவர்களாய் இருக்க கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி. உமது அருளுக்காக நன்றி. உமது ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. ஆண்டவரே, உமது இரக்கத்தினால் எங்களை மன்னித்தீர்.
முதியர் முது கருணையினால் எங்களை மன்னித்தீர். முது அருளை இடைவிடாது எங்கள் மீது பொழிந்து கொண்டே இருக்கிறீர். அந்த அருளை நாங்கள் பயன்படுத்தி உமது இரக்க பெருக்கத்தில் வந்து அமர்ந்து நாங்கள் கொழுத்த கன்றை உம்முடைய வீட்டில் உணவருந்த வரம் தாரும். எப்பொழுதும் நாங்கள் தங்கத்தினால் ஆன காளையை விரும்பாமல் உம்முடைய மகிழ்ச்சியில் நிலைத்திருக்கின்ற கொழுத்த கன்றை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.